Very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவோட 100வது படத்துல அனுஷ்கா ஷெட்டி நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. நாகார்ஜுனா இப்ப அவரோட 100வது படத்துல தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்கிறாரு. தமிழ் திரைப்பட இயக்குனர் கார்த்திக் இயக்குற இந்த படம் முழுக்க முழுக்க அரசியல் த்ரில்லர் படமா இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல நாகார்ஜுனா கூட அனுஷ்கா ஷெட்டி இணைய இருக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. முன்னதா இந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிகை தபு நடிக்க இருக்கிறதா கூறப்பட்டது. பாலிவுட்டோட முன்னணி நடிகையா வலம் வரும் சோனாக்ஷி சின்ஹா இப்போ தெலுங்குலையும் அறிமுகமாக இருக்கிறாங்க. வெங்கட் கல்யாண் இயக்கிக்கிட்டு இருக்கிற ஜடதாரா படத்துல சோனாக்ஷி சின்ஹா முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. அவருக்கு ஜோடியா நடிகர் சுதீர் பாபு நடிக்கிறாரு. அடுத்த மாதம் 7ஆம் தேதி ஹிந்தி, தெலுங்கு அப்படின்னு 2 மொழிகள்லையும் ஒரே நேரத்துல வெளியாக இருக்கிற நிலையில இந்த படத்தோட ட்ரைலர் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கு.
క్షణం. ఇన్ని సంవత్సరాలుగా ధనపిశాచి శక్తి పెరుగుతూనే వస్తోంది. అది తారాస్థాయికి చేరే సమయం ఆసనమైంది. అయిన విశ్వం ఎక్కడ అంతమవుతుందో శివుడు.
பிரபல பாலிவுட் நடிகரும் நடன கலைஞருமான ராகவ் ஜூயல் ஸ்ரீகாந்த் ஒடலா இயக்குற நானியின் தி பாரடைஸ் படத்துல இணைஞ்சிருக்கிறாரு. அதிரடி ஆக்ஷன் திரைப்படமான இதுல ராகவ் முக்கிய வில்லனா நடிக்கிறாரு. இந்த திரைப்படம் அடுத்த ஆண்டு மார்ச் மாசம் 26ஆம் தேதி திரையிடப்பட இருக்கு.
என் மவன் தலைவனான கதங்கொய்யால்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர்ல பாகிஸ்தானுக்கு எதிரான இறுதிப் போட்டியில இந்திய அணி கடைசி ஓவர்ல த்ரில் வெற்றி பெற்றாங்க. இந்த வெற்றிக்கு ஒற்றை ஆளா நின்னு வித்துட்ட திலக் வர்மாவுக்கு ஆட்டநாயகன் விருது கிடைச்சது. இந்நிலையில கிரிக்கெட் வீரர் திலக் வர்மாவை மனசங்கர வரப்பிரசாத் காரு படப்பிடிப்புல சிரஞ்சீவி நேர்ல பாராட்டி இருக்கிறாரு. நடிகர் சூரியோட மண்டாடி படத்துல இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் இணைஞ்சிருக்கிறாரு. ஆரம்பத்துல காமெடி கதாபாத்திரத்துல நடிக்க தொடங்கி இப்போ கதாநாயகனா உயர்ந்தவர் தான் நடிகர் சூரி. மதிமாறன் புகழேந்தி இயக்கத்துல நடிகர் சூரி தன்னோட அடுத்த படமான மண்டாடி படத்துல நடிச்சிட்டு இருக்கிறாரு. எல்ரெட் குமாரோட RS info நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துல மகிமா நம்பியார் கதாநாயகியா நடிக்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.